வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே செவன்ட்டி நைன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோன்னே வந்து புளிச்ச தண்ணி தாங்க காலையில் குடித்தேன். சார் ஒரு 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 கிளாஸ் ஃபுல்லாக நிறைய குடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து சத்து மாவு கஞ்சியும் பீக்கங்காய் துவையல் தாங்க பண்ணேன். ஃபஸ்ட்டு டைம் பீக்கங்காய் துவையல் பண்ணேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது சத்து மாவு கஞ்சியோடு தொட்டு சாப்பிட்றப்ப நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கு எப்பயுமே வந்து லேடிஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தோணும், நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றப்ப வந்து ஒரு மாதிரி சலிப்பாக இருக்கும். யாராவது ஒருத்தவங்க சமைச்சு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு இருக்கும். ஸோ சமைச்சு கொடுக்க முடியாத நேரத்தில் தான் வந்து நம்ம வெளியே வந்து வாங்குவோம். ஸோ எனக்கும் இன்றைக்கி அப்படி தாங்க இருந்துச்சு. ஸோ நானே சமைச்சு நானே இது பண்ணுறதுக்கு வீட்டில் மற்றவங்களுக்குலாம் தயிர் சாதம் கொடுத்துட்டேன். நான் மட்டும் என்ன பண்ணேன்னா கடையில் வந்து பிரியாணி ஒரு ஒரே ஒரு பிரியாணி வாங்கி நல்ல மணமாக சாப்பிட்டேங்க. இந்த நான் வந்து பெரிய பெரிய கடையில் நாங்கள் வாங்க மாட்டோங்க. இது வந்து ரோட்டு கடை தான். ஆனால் வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரியே வந்து ரொம்ப வந்து காரம் எண்ணெய் எதுவுமே இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். ஸோ இது இந்த பிரியாணியே பார்த்திங்கன்னா அறுபது ரூபா தான். நான் எப்போவுமே பிரியாணி ப வாங்கினேன்னா எம்டி தாங்க வாங்குவேன். ஸோ இதை சாப்பிட்டு நைட்டு எதுவுமே சாப்பிடலாங்க. இதுதான் நான் இன்றைக்கி சாப்பிட்டது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷன் கொடுக்குங்க. வாழ்க வளத்துடன்.